அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மக்களவைத் தேர்தலுடன் 21 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் இடைத்தேர்தல் நடைபெறும் என தருமபுரி மாவட்டம் கரூரில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி உரையாற்றியிருக்கிறார்.
இன்னும் கொஞ்ச நாள்ல அடுத்த மாதம் ஏப்ரல் மாதத்தில் நாடாளுமன்ற தேர்தல் வர இருக்கின்றன. நாடாளுமன்ற பொது தேர்தல் இந்த அரூர் சட்டமன்ற தொகுதி, பாபிரெட்டிப்பட்டி சட்டமன்ற தொகுதி, தமிழ்நாட்டில் இருக்கின்ற 21 சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலும் அந்த நாடாளுமன்ற பொது தேர்தலோடு வர இருக்கின்றது. இந்த தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். மாண்பு இதய புரட்சி தலைவி அம்மா மறைவுக்கு பிறகு முதல் முதல் சந்திக்கின்ற நாடாளுமன்ற பொது தேர்தல் இந்த தேர்தல். இந்த தேர்தலில் உங்களுடைய மகத்தான ஆதரவை அம்மாவுடைய அரசுக்கு வழங்க வேண்டும். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றத்துக்கு வழங்க வேண்டும்.